தமிழ்நாடு மருத்துவர் சமூக முடித்திருத்தும் தொழிலாளர் சங்கம் திருச்சி வடக்கு மாவட்டம் வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகம் முழுவதும் சலூன் கடை அடைப்பு தமிழக அரசு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சண்முக சுந்தரம், மாவட்ட செயலாளர் டாக்டர் சுரேஷ், மாவட்ட பொருளாளர் கலைமணி ஆகியோர் தலைமை தாங்கினார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மாரிமுத்து வரவேற்புரையாற்றினார். கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் கலைவாணி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் தீர்மானங்கள்: தமிழ்நாடு முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் முடித்திருத்தும் தொழிலகம் முழு கடையடைப்பு செய்ய முடிவு செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசு திருக்கோயிலில் பணியாற்றும் முடியிறக்கும் தொழிலாளர்கள் அனைவரும் ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூட்டத்தில் தீர்மானம் போடப்பட்டது. திருச்சி வடக்கு மாவட்டத்தின் சார்பாக ஆயிரம் நபர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதாக தீர்மானம் உறுதி செய்யப்பட்டது. மேலும் முடித்திருத்தும் தொழிலாளர் நல வாரியத்தில் தலைவராக மருத்துவ சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை நியமிக்க வேண்டுமாய் தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்கின்றோம். திருக்கோயில் பணிபுரியும் முடியிருக்கும் தொழிலாளர்களுக்கு தொகுப்பூதிய நடைமுறை ஏமாற்றம் அளிப்பதால் பழைய நடைமுறையை செயல்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மருத்துவ சமுதாய மக்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் சமூகத்தை தீண்டாமை மற்றும் வன்கொடுமையிலிருந்து காப்பாற்ற பிசிஆர் சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம். சுதந்திர போராட்ட வீரர் வீரத்தியாகி எஸ் எஸ் விஸ்வநாத தாஸ் அவர்களின் தபால் தலை வெளியிட வேண்டுமாய் மாநில அரசையும் மத்திய அரசையும் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை காப்பாற்றுவதற்காக நூற்றாண்டுகள் முன்பாக தென்னிந்திய தழுவிய முதல் சங்கத்தை தோற்றுவித்தவர் எஸ் எஸ் ஆனந்தம் பண்டிதர் அவர்களின் பெயரை சித்த மருத்துவக் கல்லூரிக்கு சூட்டி பெருமைப்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநில மண்டல அமைப்பு செயலாளர் செந்தில்குமார், கொள்கை பரப்பு செயலாளர் மருதை வீரன் ஆகியோர் நன்றி கூறினர்.
நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் போயிடுவாங்க. ஆயிரம் பேர்த்துக்கு.
வருகை தந்த மாவட்ட இணைத்துறை நிர்வாகிகளை இருகரம் கூப்பி வருக.